உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு சூப்பரான ஒரு ராகி பூரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு தனியாக ஒரு கிரேவியும் வைக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி வச்சு நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ணலாம், அப்புறம் களி பண்ணலாம், கூழு பண்ணலாம், கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம், இந்த மாதிரி பூரி பண்ணலாம், சப்பாத்தி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு பூரி செஞ்சு காமிக்க போகிறேன், வாங்க. ராகி வந்து நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ரெண்டாவது 6 மாதம் குழந்தையிலேருந்து நம்ம ராகி கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் ராகியில் என்ன வேணாலும் செஞ்சாலும் சூப்பராகவே இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ராகியில் செய்கிற பண்டங்கள் வந்து பிடிக்கும். இன்றைக்கி நான் அம்மா சமையலோட ராகி மாவை வச்சு தான் ராகி பூரி செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் ஜலிச்சு பேக் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு அழகு பாசி பருப்பை நல்லா வேக வச்சு நான் பாதி வந்து கிரேவிக்கு எடுத்து வச்சுட்டேன். இதில் தான் மாவு போட்டு பிணைய போகிறேன். இது வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதிலே நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ராகி மாவை நான் ஒரு 1/4 கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 1/4 கிலோ நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டி இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்துடணும் இந்த ராகி மாவு. இந்த பருப்போடு சேர்ந்து இதுவுமே நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து டைட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கணும். சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் பிணைஞ்சிங்கன்னா உதிர் உதிராக வந்துடும். அதனால் கொஞ்சம் சூட்டோடவே பிணைஞ்சிக்கங்க. நல்லா வந்து ஆறிடுச்சு. இந்த மாதிரி உருட்டிக்கங்க. இதுக்குள்ளே வச்சுருவோம். நம்ம வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். முதல்ல மாவை ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ கிரேவிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அந்த பூண்டு சேர்த்துப்போம்.
பூண்டு கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்தடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போது ஒரு 4 தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வந்து இதில் கொஞ்சம் கூடவே போடலாம். அப்போ தான் பருப்பும் அதுவும் போடும்போது நல்லா கிரேவி மாதிரி வரும் நமக்கு. இதோட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே நல்லா வந்து அந்த பச்சை வாடை ஃபுல்லாக போயிடணும். இந்த மிளகாத்தூள் போட்டோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாடை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் பச்சை வாடை ஃபுல்லாக போனதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திருவண தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கிரேவி கொதித்த உடனே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், திருவண தேங்காவை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூப்பரான பாசிப்பருப்பு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பூரி நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ராகி மாவு வந்து நல்லது பாருங்க, திக்காக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பருப்போடு சேர்த்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. இப்போ நீங்கள் கஞ்சாக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க சில நேரம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, இந்த மாதிரி மேலோட்டமாக தேய்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு, இல்லைன்னா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா வழுக்கிட்டு போயிடும். லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுட்டு இதை திரட்ட ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் பூரி போடுற மாதிரியே போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயை மேலே தொளிச்சு தொளிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக மேலே பூரி வந்து உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். சூப்பரான ராகி பூரி வந்து பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு. கொஞ்சம் இதை நல்லா திக்காகவே திரட்டிக்கங்க. அப்போ தான் வந்து நமக்கு பூரி உப்பி வரும். உப்புன பிறகு டக்குன்னு அம்மங்காமலும் இருக்கும் நமக்கு. இன்றைக்கி சூப்பரான ராகி பூரியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு கிரேவியும் வச்சுருக்கோம். தக்காளியும் பாசிப்பருப்பும் கிரேவி வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.